நீங்கள் ஒருபோதும் காணாத அதிசயத்தை இன்று கேளுங்கள். ஒரு மனிதன், ஒரு முனிவர், ஒரு சக்தி. அகத்தியர் கடலை முழுவதும் குடித்தார். ஆனால் ஏன்? எப்படி? இதன் பின்னணி என்ன? இதை தெரிந்து கொள்ள தயாராக இருக்கிறீர்களா? இன்று நாம் பார்க்கப் போகும் கதை உங்கள் மனதை உலுக்கும், உங்கள் கண்களை மூடச் செய்யும். தேவாசுரர் யுத்தம், கடலின் இரகசியங்கள், அகத்தியரின் அதிசய சக்தி, இவை அனைத்தும் ஒரு கதையில். கடலை முழுவதும் குடிப்பது என்பது வெறும் புதிரல்ல, அது ஒரு உலகத்தை மீட்கும் முயற்சி. இந்த கதையின் முடிவில் நீங்கள் கடலை பார்க்கும் பார்வையே மாறிவிடும். பழைய காலத்தில் தேவாசுரர் யுத்தம் முடிவில்லாமல் நடந்து கொண்டிருந்தது. தேவர்கள் வானங்களை ஆளும் சக்திகள், அசுரர்கள் இருளின் ராஜாக்கள். இரவு வந்ததும் அசுரர்கள் பலம் பெறுவார்கள், பகலில் தேவர்கள் மேலோங்குவார்கள். ஆனால் ஒரு நாள் இந்த யுத்தம் ஒரு புதிய திருப்பத்தை எடுத்தது. அசுரர்கள் தங்கள் தோல்வியை உணர்ந்து கடலுக்குள் ஒளிந்தனர். அந்த கடல் அந்த அளவுக்கு ஆழமானது, அந்த அளவுக்கு பரந்தது. அங்கே அவர்கள் எவரும் அடைய முடியாத இடத்தில் மறைந்துவிட்டனர். தேவர்கள் பதற்றத்தில் விழுந்தனர். இப்போது என்ன செய்வது? கடலுக்குள் போய் யாரும் யுத்தம் செய்ய முடியாது. அங்கே அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியாது. இந்த நேரத்தில் இந்திரன், தேவலோகத்தின் தலைவன், மற்ற தேவர்களுடன் ஆலோசனை செய்து கடற்கரையில் அமர்ந்திருந்த அகத்திய முனிவரிடம் சென்றார். அகத்தியர் யாரும் எதிர்க்க முடியாத சக்தி, யாரும் அளக்க முடியாத ஞானம். அவர் அமைதியாக கண்களை மூடி தியானத்தில் இருந்தார். இந்திரன் முனிவரிடம் பணிந்து, முனிவரே, எங்களுக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா? அசுரர்கள் கடலுக்குள் ஒளிந்துள்ளனர். அவர்களை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்கிறோம். கடலை வற்றச் செய்ய முடியுமா என்று கேட்டார். அகத்தியர் கண்களை திறந்து ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தார். அவர் மனதில், இந்த உலகம் எப்போதும் சோதனைகளால் நிரம்பியுள்ளது. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரு தீர்வு இருப்பது உறுதி. தேவர்கள் நம்பிக்கையுடன் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவ வேண்டியது என் கடமை என்று எண்ணினார். நிச்சயமாக இந்திரா, உலகத்தின் நன்மைக்காக கடலை நான் குடிப்பேன். ஆனால் நீங்கள் விரைவாக உங்கள் செயலை முடிக்க வேண்டும். கடல் நீர் இல்லாமல் பூமி நீண்ட நாட்கள் நிலைக்க முடியாது என்று அவர் கூறினார். அந்த நிமிடம் கடற்கரையில் இருந்த எல்லா தேவதைகள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், நாகர்கள், கின்னரர்கள் எல்லோரும் அகத்தியரின் சக்தியை காண வந்தனர்.
கடல் அலைகள் சத்தமாக இடித்துக் கொண்டிருந்தன. வானத்தில் மேகங்கள் சூழ்ந்திருந்தன. கடலின் வாசனை காற்றில் கலந்திருந்தது. அகத்தியர் சூரியனை நோக்கி ஜபம் செய்து தன் கரங்களை கடலில் வைக்கிறார். கடலின் நீர் அவரது உள்ளத்துக்குள் ஓடுகிறது. அந்த கணம் எல்லோரும் மூச்சை நிறுத்தி பார்த்தனர். கடல் கண்முன்னே வற்றத் தொடங்கியது. அலைகள் மெதுவாக குறைந்தன. கடலின் அடியிலிருந்த பாறைகள், மணல்கள், மர்மமான உயிரினங்கள் எல்லாம் வெளிப்பட்டன. அசுரர்கள் தங்கள் பாதுகாப்பான இடம் இழந்து வெளியில் நின்றனர். தேவர்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அசுரர்களை தாக்கினர். கடல் முழுவதும் யுத்தத்தின் சத்தம் கேட்கப்பட்டது. அசுரர்கள் ஓடிக்கொண்டே போனார்கள். சிலர் புறப்பட்டு, சிலர் பாறைகளுக்குள் மறைந்தனர். தேவர்கள் வெற்றியின் கூச்சலுடன் நிறைந்தனர். இந்திரன் அகத்தியரிடம் வந்தார். முனிவரே, உங்கள் உதவிக்கு நன்றி. இப்போது நீர் திரும்ப கடலுக்குள் செல்ல வேண்டும். இல்லையெனில் பூமி வறண்டுவிடும். அகத்தியர் ஒரு நிமிடம் சிந்தித்தார். இந்திரா, நான் இந்த நீரை என் சக்தியால் ஜீரணித்து விட்டேன். அதை மீண்டும் வெளியே விட முடியாது. இப்போது இந்த வெற்றியின் விலை கடல் இல்லாத உலகம். இதற்கான தீர்வு காலம்தான் சொல்லும். இந்திரன் மனம் தளர்ந்து வானத்தை பார்த்தார். அப்போது யார் இந்த வெற்றியை கொண்டாட முடியும்? கடல் இல்லாமல் பூமி பசியால் அழியும். அகத்தியர் வானத்தை நோக்கி, ஒரு நாள் கங்கை பூமிக்கு தரை இறங்கும். அவள்தான் இந்த வெற்றிடத்தை நிரப்புவாள். அதுவரை பொறுமை வேண்டும் என்று கூறினார். அந்த கணம் எல்லோரும் அமைதியாக நின்றனர். கடல் இல்லாத உலகம் ஒரு வெறுமை, ஒரு பயம், ஒரு எதிர்பார்ப்பு. கடலின் அடியில் பழைய மர்மங்கள் வெளிப்பட்டன. புதையல்கள் பாறைகளின் இடையே ஒளிந்திருந்தன. சில உயிர்கள் தங்கள் வாழ்விடத்தை இழந்து வானத்தை பார்த்தன. தேவர்கள் வெற்றியின் புனிதத்தில் அகத்தியருக்கு வணங்கி அவரை போற்றினர். ஆனால் இந்த கதையின் முடிவு இங்கே இல்லை. நாள்கள் கடந்தன, ஆண்டுகள் உருண்டன. பூமி கடலின் வெற்றிடத்துடன் வாழ்ந்தது. மக்கள் நீரின்றி தவித்தனர். பசுமை மெதுவாக மங்கியது. வானில் மேகங்கள் கூட வரவில்லை. அந்த நேரத்தில் ஒரு புதிய கதையின் தொடக்கம். பகீரதன் என்ற ஒரு மன்னன் தன் முன்னோர்களை மீட்கும் முயற்சியில் கங்கையை பூமிக்கு கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானித்தார். அவர் பல வருடங்கள் தவம் செய்தார். இறுதியில் கங்கை வானிலிருந்து பூமிக்கு தள்ளப்பட்டார். அவள் அகத்தியர் குடித்த கடலை மீண்டும் நிரப்பினாள். இந்த கதையின் ஒவ்வொரு கட்டமும் மனித சக்தியின் எல்லைகளை, தியாகத்தின் அருமையை மற்றும் உலகம் மீண்டும் உயிர் பெறும் நம்பிக்கையை எடுத்துரைக்கிறது. அகத்தியர் ஒரு முனிவர், ஒரு சக்தி, ஒரு உலகத்தை காப்பாற்றியவர். அவர் கடலை குடித்தது வெறும் ஒரு அதிசயம் அல்ல. அது உலகம் மீண்டும் பிறக்க வேண்டும் என்ற ஒரு அறிகுறி.
இப்போது நீங்கள் கடலை பார்க்கும்போது அதன் ஆழத்தில் ஒரு முனிவரின் சக்தி, ஒரு உலகத்தின் கதை, ஒரு நம்பிக்கையின் ஒளி ஒலிக்கிறது என்பதை நினைவில் வையுங்கள். இந்த கதையில் ஒவ்வொரு பாத்திரமும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு பாடத்தை சொல்லுகிறது. சாதாரண மனிதனாக இருந்தாலும் உலகத்தை மாற்றும் சக்தி உங்களுக்குள் இருக்கலாம். ஒரு நல்ல நோக்கத்துடன், ஒரு தியாகத்துடன் உலகம் மீண்டும் பிறக்க முடியும். இந்த கதையின் முடிவில் உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழும். நாம் இன்று எதற்காக வாழ்கிறோம்? உலகம் நம்மை எப்படி நினைவில் வைக்கும்? இதை நினைத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை செய்யுங்கள். இப்போது அடுத்த வீடியோவை பார்க்க மறவாதீர்கள். அங்கே இன்னும் ஒரு அதிசய கதை உங்களை காத்திருக்கிறது.